எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு நம்முடன் வானவர்கள் என்ற தலைப்பின் கீழாக இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் எந்த அளவிற்கு தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மலாயிகத்து யத்தஆகபூன் அப்படின்னாங்க. வானவர்கள் ஒருவன் பின் ஒருவராக உங்களை பின்தொடர்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல் மலாயிகத்து யத்தஆகபூன், நம்மளோட எப்போதுமே வானவர்கள் இருப்பாங்க, நம்மளை பின்தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. வானவர்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நிறைய வானவர்கள் சராசரியாக ஒரு மனிதன் என்ற ரீதியில் என்ன செய்கிறாங்கன்னா பல வானவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க. நன்மை தீமை எழுதுறதுக்குன்னு சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு இரண்டு வானவர்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறான். நம்ம நன்மையை செய்யணும் அப்படின்னு தூண்டுறதுக்காக ஒரு வானவர் அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். இவங்க நம்மளோட எப்போதுமே இருப்பாங்க, எல்லா காலமும் என்ன செய்வாங்க, நம்மளோட இருப்பாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட கண்ணியமானவர்கள் இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் கண்ணியமாக நடந்துக்கங்க அப்படின்வாங்க. அல்லாஹுடைய தூதர் உங்களோட கண்ணியமானவர்கள் இருக்கிறாங்க, நீங்கள் கண்ணியமாக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு வானவர்கள் நம்மளோட எப்போதுமே இருப்பாங்க. நன்மை தீமை எழுதுகிறவர், அதே போல் நமக்குள்ளாக நன்மையை தூண்டுறவர் என்ன செய்வார், இருந்துக்கிட்டே இருப்பார். இதெல்லாமல் நிறைய வானவர்கள் நம்மோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க. அப்படித்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மலாயிகத்து யதஆகபூன், வானவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா உங்களை பின்தொடர்றாங்க. ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் என்ன செய்வாங்க, நம்மளோடு இருப்பாங்க. குறிப்பாக இரண்டு வானவர்கள் நம்மோடு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இரண்டுனா ரெண்டு நேரங்களில் இரண்டு ரெண்டு வானவர்களாக என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மோடு இருப்பார்கள் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது அவங்க எப்படின்னா, யஜ்தமிஊன ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ரி வல் அஸ்ரி, அந்த வானவர்களுக்கு பேர் என்னென்னா மலாயிக்கத்தும் பில்லைல் வ மலாயிக்கத்தும் பின்னஹார், இரவுடைய வானவர்கள் பகலுடைய வானவர்கள். அல்லாஹ் தஆலா நமக்காகவே வந்து அப்போ எத்தனை வானவர்கள் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஆறாவது வானம் முடிஞ்சு ஏழாவது வானத்தில் பைத்துல் மஅமூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து சராசரியாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதற்காக அன்றாடம் எழுபதாயிரம் மாணவர்கள் உள்ளே போவாங்க. போன யாரும் திரும்பி வர மாட்டாங்க.
இப்போ எத்தனை வானவர்கள் அங்கே வந்து அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். எண்ணிலடங்கா வானவர்கள் வந்து அல்லாஹ்வை தஸ்பீ செய்வதற்கும் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நிறைவேற்றுவதற்கும் இருக்கிறாங்க. நம்ம ஒட்டுமொத்தமாக இந்த மனித சமூகம் அல்லாஹ்வை நிராகரித்தா கூட அல்லாஹ் கவலைப்பட மாட்டான். ஏன்னா இந்த படைப்பு ஒன்று தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளும், நிராகரிக்கும். மற்ற எல்லா ப மனித ஜின் வர்க்கத்தை தவிர மற்ற எல்லா படைப்புகளும் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டிருக்கும். ஆனால் விரும்பி தான் கட்டுப்பட்டிருக்கு எல்லா படைப்புகளும். விரும்பி என்ன செஞ்சிருக்கு? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கு, அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்து. அப்போ நமக்காக என்ன செய்கிறாங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலாய்க்கத்தும் பில்லைல் மலாய்க்கத்தும் பின்னஹார், இரவு மற்றும் பகலுடைய வானவர்களை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறான். அவங்க என்ன செய்வாங்கன்னா வ யஜ்தமிஊன ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ரி வல் அஸ்ரி, அவங்க என்ன செய்வாங்கன்னா ஃபஜ்ருடைய தொழுகையிலும் அசருடைய தொழுகையிலும் ஒன்று சேருவார்கள். யாருடைய ஃபஜ்ருடைய தொழுகை? அவங்களது இல்லை, நம்மளது. அவங்க ஃபஜ்ரில் ஒன்று சேர்ந்துட்டு போகிறாங்க, நீங்கள் நினச்சிடக்கூடாது. அவங்க நம்மளை மாதிரி வருவாங்க போல இருக்கு, வந்துட்டு போவாங்க அப்படின்னு. எங்கே ஒன்று சேருவாங்கன்னா நம்முடைய ஃபஜ்ர் மற்றும் அசருடைய தொழுகையில் என்ன செய்வாங்க? ஒன்று சேருவாங்க. இப்போ நம்ம ஃபஜ்ருக்கு வரோம்னு வச்சுங்களேன், ஏற்கனவே வானவர் இருப்பார், நம்மளோட இருக்கக்கூடிய பகல் இரவுடைய வானவர்கள் நம்மளோட இருப்பாங்க. அவங்க ஃபஜ்ரில் இருக்கும்போது நைட்லேருந்து அவங்க நம்மளோட இருந்துகிட்டு இருப்பாங்க. ஃபஜ்ர் வந்தோடனே ஃபஜ்ருக்கும் நம்மளோட இருப்பாங்க. அப்போ வந்து பகலுடைய வானவர் அந்த ஃபஜ்ரில் ஜாயின் பண்ணிடுவார். அவர் ஜாயின் பண்ணோன்னே இவங்க போயிடுவாங்க. அவர் ஜாயின் பண்ண இந்த வானவர்கள் ஜாயின் பண்ணோன்னே இந்த வானவர்கள் போயிடுவாங்க. இந்த பகலுடைய வானவர்கள் இருப்பாங்கல்ல, அசர் வரைக்கும் நம்மளோடையே வருவாங்க, நம்மளை பின்தொடர்ந்தே வர எங்கே போனாலும் வருவாங்க. அப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அசர் வந்தோடனே அசரில் என்ன செய்வாங்க? நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய அந்த வானவர்கள் வருவாங்க. அவங்க வந்தோடனே இவங்க போயிடுவாங்க. இது அன்றாடம் நடக்கக்கூடிய ஒன்று. அப்போ சொல்கிறாங்க, வானவர்கள் பின்தொடர்கின்றார்கள், இரவுடைய வானவர்கள், பகலுடைய வானவர்கள். சரி, நம்மள்ட்ட போய் என்ன செய்வாங்க? சும்ம யாருஜி இலைஹி அல்லதீன தா பாத்து ஃபீக்கும், சும்ம யாருஜு இலைஹி, அவங்க என்ன செய்வாங்க? பிறகு இரவு நேரத்தில் என்ன செய்வாங்க? அவங்களுடைய வேலை முடிஞ்சுன்னு அவங்க என்ன செய்வாங்க? போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா அல்லாஹ்ட்ட போவாங்க. அல்லாஹ்ட்ட போனோடனே ஃபயஸ் அலுஹும், அல்லாஹ் அவர்கள்ட்ட கேட்பான், வஹுவ அலம், அவன் அறிந்த நிலையில், அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இருக்க போது ஃபயஸ் அலுஹும் வஹுவ அலம், அவன் அறிந்த நிலையில் கேட்பான். ஃபயகூலு கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டுட்டு வந்தீங்க?
அல்லாஹ் அந்த வானவர்கள்ட்ட கேட்குறான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டுட்டு வந்தீங்க? ஃபயக்கூலூன், அவங்க சொல்லுவாங்க, தரக்னாகும் யுசல்லூன், அவர்களை தொழுகையில் நாங்கள் விட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களை நாங்கள் தொழுகையில் விட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவார், இன்னொரு ச ஒரு ஒரு டீம் சொல்லுவாங்க, அத்தையினாகும் யுசல்லூன், அவங்க தொழுதுட்டு இருக்கும்போது நாங்கள் அவங்கள்ட்ட போனோம் அப்படின்னுவாங்க. ரெண்டு பேரும் எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க பாருங்கள். நம்மளை பற்றி அல்லாட்ட ரிப்போர்ட் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஒருத்தவங்க சொல்லுவாங்க தொழுகையில் விட்டுட்டு வந்தோம், நாங்கள் தொழுகையில் போய் சேர்ந்தோம் அப்படிங்கிற செய்தி என்ன செய்வாங்க, அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார்கள் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ கவனிங்க, நம்ம வந்து தொழுகையை சரியாக தொழுகும் பொழுது அன்றாடம் நம்மைக்கான எல்லா விதமான செய்திகளும் நம்மை பற்றியான தகவல்களையும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறதுக்காகவே அல்லாஹு தாலா நம்மோடு பின்தொடரக்கூடிய வானவர்களை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம பெரிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எதா யாராவது நம்மளை ஒரு ஃபாலோ அப்பில் வச்சுருக்கிறாங்க, நம்ம யாராவது ஃபாலோ அப்பில் இருக்கோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட டைமிங்கிறப்ப அந்த டைமிங்க்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஆஹா, இந்த டைமுக்குள்ளே போனால் தான் அவரை பார்க்க முடியும், அவர் வருவார் அப்படிங்கிற எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம்னா அதுலெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறோம். இப்போ இனிமேல் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளை பற்றி அல்லாட்ட ரிப்போர்ட் கொடுக்குற ரெண்டு பேரும் அசரில் வருவாங்க, அதனால் நம்ம அசருக்கு போயிடணும் அப்படிங்கிற அந்த கவனம் நம்மள்கிட்ட இருக்கணும். ஃபஜ்ருக்கு வந்துடுவாங்க, அப்போ அந்த ஃபஜ்ருக்கு போனால் தான் நம்மளை பற்றியான இப்படி ஒரு ரிப்போர்ட் என்ன செய்வாங்க அல்லாட்ட கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணங்கள் வந்துச்சு அப்படின்னா இது என்ன செய்யும், நம்முடைய அமல்களை சரி செஞ்சிடும், நம்முடைய வணக்கங்களை நம்முடைய தொழுகை என்ன செய்யும் அப்படின்னா சரியானதாக ஆக்கிரும். அல்லாஹ் தஆலா எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை நம்ம கொடுக்குறான் பாருங்க. நம்ம நம்முடைய வணக்கங்களை சீர் செய்து கொள்வதற்காக நம்மை படைத்து இறைவனுடைய ஏற்பாடை நினைக்கும் போது அவன் நம்ம மேலே எவ்வளோ அன்பும் கருணையும் வச்சிருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பற்றியான நல்ல தகவல்கள் அல்லாஹ்விடத்தில் செல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய காரியங்களை அமைத்துக்கொள்ள உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.